எல்லோருக்கும் வணக்கம். நான் சொல்ல போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுவையான பச்சை பயிறு முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம எல்லாருமே பச்சை பயிரை சும்மா கடைஞ்சி தாளிக்குவோம். இதில் நம்ம முருங்கைக்காய் சேர்த்து சாம்பார் மாதிரி எவ்வளோ டேஸ்டியாக செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பச்சை பயிர் சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் பச்சை பயிரை வந்து முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். இது மாதிரி இப்படி பெருசாக ஆயிரும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஊற வச்சுட்டேன். அதில் சின்ன வெங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொத்தமல்லி தழை, ஒரு தக்காளி இது போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பச்சை பயிர் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சவொடனே கடுகு ஆட் பண்ணுறேன். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இதோட 2 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி நான் ஒரு 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன்.
இதில் வந்து விடுங்க.
கட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி ஓரளவு நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா முருங்கைக்காய் ஆட் பண்ணுறோம். கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை ஆட் பண்ணுறோம். நல்லா வணக்கி விட்டுட்டு இதோட நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதில் நான் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள், இது 4 வச்சுருக்கேன். இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வணக்கி விட்டுருங்க. இதோட இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. காய் வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இது வேகட்டும், காய் நல்லா வேகட்டும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், காய் ஓரளவு நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு வேணும்னா புளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் புளி ஆட் பண்ணல, உங்களுக்கு வேணும்னா புளி ஊற்றிக்கலாம். நான் வந்து இதை பாருங்கள், பச்சை பயிரை வந்து நம்ம வேக வச்சு லைட்டாக கடைஞ்சி வச்சுருக்கோம். இது இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த பச்சை பயிர்லேயே அந்த குக்கரில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதிலே கழுவி ஊற்றிட்டதில் இதுவே போதுமானது. நம்ம எப்பொழுதுமே சாம்பார் எதில் வைப்போம், பருப்பில் மட்டும்தான் வைப்போம். நிறைய பேர் பருப்பில் மட்டும் வச்சாதான் சாம்பார்னு நிறைய பேருக்கு ஒரு தாட் இருக்கும். நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக. பச்சை பயிர் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். புளி ஊற்றுனீங்கனாலும் வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். நான் புளி ஊற்றலை, உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான பச்சை பயிறு முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். சுவையான பச்சை பயிறு முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாரும் நினைப்போம் பருப்பில் வச்சாதான் சாம்பார்னு. நீங்கள் பச்சை பயிர்லேயே வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.